ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா யாக்கோபு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. பாருங்க, இந்த வசனம் சொல்லுது வைராக்கியமும் விரோதமும். அப்போ நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுன்னு வேதம் சொல்லுது. வீணான காரியத்தில் வைராக்கியம் பாராட்டுவது, விரோதம் பாராட்டுவது, இப்படிப்பட்ட காரியம் நமக்குள் இருக்குமானால் அது நிமித்தம் என்ன வருமா? கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. பாருங்க, கலகம் உண்டாகும், வீணான கலகங்கள், சண்டைகள். அது மாத்திரமல்ல, துர்ச்செய்கைகள், தீங்கான காரியங்கள் நடக்கும். ஸோ நம்ம உள்ளத்துல கசப்பு, வைராக்கியம், பகை இப்படிப்பட்ட காரியங்கள் வைத்திருக்க கூடாது. எல்லோரிடத்திலும் பட்சமாய் அன்பா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆவியானவர் ஒவ்வொருவரோடு கர்த்தர் பேசுவாராக. நாம் ஜெபம் செய்வோம். தகப்பனே, ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர. வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் துர்ச்செய்கைகளும் உண்டுன்னு வாசிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எல்லோரிடத்துல சமாதானமா இருக்கட்டும். வீணான வைராக்கியம், பகை பாராட்டாதபடி அன்பா பட்சமா இருக்கட்டும். ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா. கேட்கிற மக்களோடு பேசுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. ஆவியானவர் தாமே அப்படிப்பட்ட கசப்பு வைராக்கியங்களை எடுத்து போட்டு ஒவ்வொரு உள்ளத்தில சமாதானத்தினாலும் அன்பினாலும் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.